Pakiri TV நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். அதை நடத்துகிறார் அன்பு சகோதரன் வருணுக்காகவும் அவருடைய குடும்பத்தையும் கூட வாழ்த்துகிறோம். இப்போதும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி ஒரு நிமிடம் கண்களை மூடி அவரை நோக்கி பார்க்கலாம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பக்கிரி டிவி நேயர்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. யார் யார் இதை பார்க்கிறார்களோ அத்தனை பேருக்கும் உம்முடைய ஆசீர்வாதம் பரலோகத்திலிருந்து உண்டாகட்டும். நித்திய ஜீவன் அவர்களுக்கு கிடைக்கட்டும். வருணுக்கு அவருடைய குடும்பத்துக்கு அது கிடைக்கட்டும். இப்போதும் கர்த்தருடைய வார்த்தையை சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் உங்களோடு கூட கொண்டு வருவார்கள். கர்த்தர் அந்த நேரத்திலே நம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சில மணித்துளிகள் மாத்திரம் கொடுப்பார்கள். இணைந்திருங்கள், அவர்களுக்கு ஜெபிப்பார்கள். அதன் மூலமாக ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. ஆமென்.
Pakiri TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நடத்துகிற அன்பு மகன் மிஸ்டர் வருணையும் அவருடைய குடும்பத்தாரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, உண்மையுள்ள மனுஷன், உண்மையுள்ள மனுஷன். நீதிமொழிகள் புஸ்தகம் பது இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக தருவார். பர்ஃபெக்ட் பிளெஸிங்ஸ், அரைகுறையா இல்ல, முக்க ஆசீர்வாதங்கள் இல்ல, நிறைய கிடைச்சது இன்னும் கொஞ்சம் வரல அப்படி இல்லை, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு முன்பாக உண்மை, மனுஷர்களுக்கு முன்பாக உண்மை. உண்மையுள்ள மனுஷனா நானும் நீங்களும் இருக்கும்போது பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும். ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தா, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். உண்மையா இருக்கும் போது கர்த்தர் நம்மை அதிகாரியாக வைக்கிறார். ஒரு ப்ரொமோஷன், வேலை ஸ்தலத்துல ஒரு உயர்வு, வியாபாரத்துல ஒரு உயர்வு, சம்பளத்துல ஒரு உயர்வு, குடும்பத்துல ஒரு உயர்வு, ஊழியத்துல ஒரு உயர்வு. கொஞ்சத்துல நானும் நீங்களும் உண்மையா இருக்கும் போது, என்ன கொடுத்திருக்காரோ அதுல உண்மையா இருக்கும் போது கர்த்தர் ஒரு உயர்வை தருகிற ஒரு தேவனா இருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்றாவது வசனத்துல இதை பார்க்கிறோம். மூன்றாவது, கூப்பிடுறதுல உண்மை. சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தஞ்சு பதினெட்டாவது வசனம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். நீங்க எதுக்கெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களோ, ப்ரே பண்றீங்களோ, ஜெபிக்கிறீங்களோ, எல்லாத்தையும் கர்த்தர் சமீபமா இருந்து பதில் கொடுப்பார். உண்மையா இருந்து கூப்பிடும் போது, உண்மையா இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உண்மையா இருக்கும்போது அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைக்கிறார். உண்மையா இருந்து கூப்பிடும்போது கர்த்தர் சமீபமா இருந்து எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்துல ஆண்டவரே ஸ்வென்னு சொல்லி பேரு பேரை பார்க்கிறேன். ஸ்வென், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உண்மையா இருக்கிறீங்க, அதுக்கு வேண்டிய பலன் வருது. ராதாகிருஷ்ணன், ஆண்டவரே கர்த்தர் இன்னைக்கு ராதாகிருஷ்ணனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவங்க கூட சொல்றாங்க, எனக்கும் ப்ரமோஷன் டியூ பிரதர், நானும் கர்த்தரை நம்பிதான் இருக்கிறேன், சீக்கிரத்துல வந்துரும், கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே முகில்ராஜ், கர்த்தர் முகில ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். முக்கியமாக பொருளாதாரத்திலும் வியாபாரத்திலும் ஒரு பெரிய மாற்றம், ஒரு நன்மை வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே சுதாகர், கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீட்டையும் ஒரு வாகனத்தையும் கர்த்தர் கொடுக்கிறதே பார்க்கிறேன். ரொம்ப நாள் பிரயாசம், பதில் வருது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Hallelujah.